வணக்கம் நேயர்களே. ரசத்துடன் சாப்பிடுவதற்கு உருளைக்கிழங்கு முட்டை பொரியல் செய்வது எப்படி என்பதை நம்மிடம் விளக்குகிறார் திரு ராஜபாலன் அவர்கள்.
சாப்பாடு வச்சுக்கிறோம். சாப்பாடு வச்சு சாப்பாட்டுக்கு வந்து ரசம் வைக்கிறோம். ரசம் வச்சு அதை கடிச்சிக்கிறதுக்கு பொரியல் என்ன சைடிஷ் என்ன பண்ணுறோம்னா, ஒரு அரை அரை கிலோ உருளைக்கிழங்கு பொ பொரியல் பண்ணுறோம். அப்புறம் ரெண்டு முட்டை, ரெண்டு இது உருளைக்கிழங்கு ரெண்டு மூணு நேரம் இன்றைக்கி வந்து மூணு நேரம் இதில் தான் சாப்பிட்டாகணும். ஏன்னா ஊருக்கு போயிட்டாங்க, நம்ம வீட்டில் ஊருக்கு போயிருக்கிறாங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா, ஊருக்கு போனதுனால நாங்கள் என்ன பண்ணோம்னா, சரி இப்போ மூணு நேரமும் உருளைக்கிழங்கு சாப்பிட்டாங்க வாயுன்னு கூட நினைப்பாங்க. கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் வந்து இது ஒவ்வொருத்தருக்கும் பிடிக்காது. அதெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுறோம், முட்டை ரெண்டு முட்டை வறுத்து அதே செய்முறை காமிக்கிறேன். இதுதான் ரசம் த தயாரிக்கும் போது எப்படி நாம் ஆம்பளை ஒவ்வொரு ஆம்பளைங்களுக்கு வந்து ரசம் வைக்க தெரியாது, எல்லாம் பேசுவாங்க, எல்லாம் கூட செஞ்சு போடுவாங்க. ரசம் வந்து சிம்பிளான பொருள் தான். ஆனால் அதை வந்து ஆம்பளைங்களுக்கு வந்து அது வைக்க தெரியாது நிறைய பேர்த்துக்கு. அதெல்லாம் என்ன பண்ணுறோன்னா, அந்த ரசத்தை வைக்கும்போது அவங்க செய்முறை என்னென்ன சேர்த்தணும்னு சொல்லி அதை நான் வைக்கும்போது செய்முறை ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா காமிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறோம், உருளைக்கிழங்கு தண்ணியில் போட்டு வேக வைக்கிறோம். உருளைக்கிழங்கு என்ன பண்ணுங்கன்னா, நான் வந்து சொல்கிறேன், சின்ன பெரிய கிழங்கா இருந்தால் வெட்டி போடுங்க. வெட்டி போடாதங்கிற வரல என்ன ஆகுதுன்னா, கிழங்கு வந்து டேஸ்ட் அப்படி கிடைக்குது. நான் பொரியல் பண்ணி சாப்பிட்ருக்குறேன். உருளைக்கிழங்கு வெட்டி போட்டால் என்ன ஆகுதுன்னா, தண்ணி வந்து உள்ளே கோர்த்துக்குது. உள்ளே கோர்த்துக்கும் போது என்ன ஆகுதுன்னா டேஸ்ட் வந்து குறையுது. அதை கண்டுபிடிச்சிருக்கிறேன். அதனால க உருளைக்கிழங்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து வெட்டி போடாத முழுசாக போட்டு தோலை மட்டும் உரிச்சு எடுத்து நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ பிரமாதமாகுது. முழு கிழங்காக போடுற நாலு கிழங்கு. இது வந்து ஒரு நாலு தக்காளி, இந்த புளி கொஞ்சம் சேர்த்திக்காங்க. நாங்கள் என்ன பண்ணோம்னா, இண்டஸ் ஸ்டவ் இருக்குது, அது அடுப்பில் வந்து உருளைக்கிழங்கு வேவுது. இண்டஸ் ஸ்டவ்வில் வந்து தக்காளியும் இந்த புளியும் சேர்த்து நாங்கள் வந்து இண்டஸ் ஸ்டவ்லேயும் நாங்கள் போடுறோம். நாலு தக்காளி போதும். நாம் என்ன ஒரு ஒரு ஆம்பளைங்க தானே வீட்டில் இருக்கிறோம், எல்லா பிள்ளைங்க தான் வெளியிக்கிறாங்க. அப்புறம் வீட்டுக்காரி ஊருக்கு போயிட்டா. அதெல்லாம் என்ன பண்ண பண்ணோம்னா, ரசம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சா போதும். நாலு தக்காளி வச்சா இதை இது ஒன்றரை நாளைக்கு வரும். அதனால் இப்போ அடுப்பில் நாங்கள் என்ன பண்ணிக்கிறோம்னா, உருளைக்கிழங்கு வேவுது, இந்த இண்டஸ் ஸ்டவ்வில் வந்து தக்காளி போட்டு நாங்கள் ஆன் பண்ணி விட்றோம். இது அப்படியே வேகட்டும்பா. இது வந்துவிட்டு தான் நமக்கு வந்து செய்முறை வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா காமிக்கிறோம்பா. ஆ இது தக்காளி புளி அப்படி நல்லா குழஞ்சி நல்லா வெ வெந்துச்சுன்னு வச்சுக்க, நாம் இப்படி பேஞ்சு க க கையில் பேஞ்சு நா நாம்பி அந்த சயலத்தை எடுக்கிறதுக்கு நமக்கு நல்லா இருக்கும். வெள்ளை பூண்டு, சீரகம், மிளகு, இதை ம கருவேப்பிலை, இதை நாளையும் போட்டு என்ன பண்ணணும், சின்ன சேரில் போட்டு நம்ம வந்து அடித்து நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். தக்காளி தக்காளி புளி வேகிறதுக்குள்ள இதை ரெடி பண்ணி நம்ம வச்சுக்கலாம். நாட்டு பூண்டா இருந்துச்சுனாக்கா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, தோலை கூட உரிக்கவே தேவையில்ல. இந்த மாதிரி இந்த மாதிரி மலை பூண்டா இருந்துச்சுனாக்கா தோல் மொத்தமாக்கும். அதனால் வந்து மிக்சரை போட்டு அடித்தாக்கா அந்த தோல் வந்து மையாது. அதனால் நாட்டு பூண்டா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து தோலை எடுக்கவே தேவையில்ல.
அப்படியே போடலாம்.
ம்.
அது அப்படி சின்ன ஷேருக்கு அதுக்கும் தூள் எழுப்பி விட்டுரும்.
ம்.
அது தோலாட்ட போடுறதுன்னா நமக்கு நல்லது. நாம் பார்த்து முயற்சி பண்ணால் எதுவுமே முடியாது, எதுவும் கிடையாது.
ஆமாமா.
லேடிஸுக்கு வந்து அது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் கிச்சன்லேயே இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு செய்முறை வந்து நூற்றுக்கு நூறு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
நாம் ஏதோ ஒரு நாளைக்கு தான் நம்ம அடுப்புங்கரைக்கு வரோம்.
ஆமாமா. ஆ.
நம்ம ஏதோ ஒரு நாளைக்கு அடுப்புங்கரைக்கு வரும்போது என்னன்னா நமக்கு வந்து செய்முறை கொஞ்சம் வந்து முன்ன பின்ன தான் இருக்கும். அதனால் நமக்கு சக்தி, நம்ம மூளை, நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி நம்ம மூளை என்ன ஐடியா பண்ணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு நம்ம சுவையாக சாப்பிட்லாமேப்பா. நம்ம அவையிலும் தொந்தரவு. இப்போ வந்து நாம் வந்து அவங்க நம்ம அவங்கள அனுப்பாந்தோம்னு வச்சுக்க, பாரு நம்மளை அனுப்ப மாட்டேங்கிறாங்க, பிடிக்க மாட்டேங்கிறாங்க அவையும் நினைப்பாங்க. அதனால் நாம் என்ன பண்ணுறோம், நீ வேணால் சந்தோஷம் போயிட்டு வாயா, நான் வந்து காட்டை பார்த்துக்கிறேன், நான் டியூட்டிக்கு போகணும் அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாங்க. அதனால் போயிட்டு வரல நாம் என்ன பண்ணோம், இந்த மாதிரி ஐடியா பண்ணுறது நல்லது தானே. இது நம்ம வீட்டு சாப்பாடும் போயிடுது, நமக்கு மனுஷுக்கு ஒரு திருப்தியாக போயிடுது. இப்போ வெள்ளை பூண்டு போட்டுக்கிட்டோமாப்பா, ஒரு ரெண்டு கத்து கருவேப்பிலை இதுலேயே போடுங்க. லா மிளகு கொஞ்சம் சேர்த்துங்க, மிளகு மிளகு கொஞ்சம் சேர்த்தே போடுங்க. நம்ம ரசம் நல்லா நல்லா இருக்கும். இந்த ஒன்று ஒரு ஸ்பூன் போடுங்க. ஒரு ஸ்பூன் என்ன பண்ணுறோம்னா இந்த சீரகம் சீரகம் ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்துங்க. இந்த அவ்வளோதான் போதும். அப்புறம் நம்ம தாளிக்கும் போது கொஞ்சம் சீரகம் போடணும். அதனால் என்ன பண்ணும், ரொம்ப சேர்த்தனாலும் ரசம் வந்து கசக்கும். மிளகு சேர்த்துறோம்ல, அந்த மிளகு சேர்த்துறதுனால ரசத்தில் வந்து கா காரம் வந்து காட்டி கொடுக்கும்.
சரி, சரி.
அதில் மிளகாய் வந்து கிள்ளி போட மாட்டாங்க பாரு, முழு மிளகாயை தான் போடுவாங்க.
சரி.
பண்ணி வச்சுக்காங்க. இது இப்படி இருந்தால் போதும், இப்படி தான் இதா இப்படி இருந்தால் போதும்பா. இதா ஆ நல்லா சுத்தமாக வேஸ்ட்டு பண்ணாதீங்க.
சரிங்க. ஆ.
சுத்தமாக அப்படி மூடியில் இருக்கிறதெல்லாம் பூரா வலித்து எல்லாம் இப்படி வச்சுக்காங்க. தாளிக்கும் போது இதுதான் ஃபஸ்ட்டு போடுவோம். ஃபஸ்ட்டு நம்ம இது போடுவோம், என்னதுன்னா வெந்தயம் போடணும். வெந்தயம் ஒருத்தர் ஒருத்தர் வெந்தயம் போட மாட்டாங்க. வெந்தயம் போட்டால் வந்து ரசம் வந்து நல்லா இருக்கும். அது இது தக்காளி பழம் வேகட்டும், உருளைக்கிழங்கும் வேகட்டும். நல்லா வேகுதாப்பா?
ம். வேகுது, வேகுது.
ஆ உருளைக்கிழங்கு வெந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நம்ம உருளைக்கிழங்கு தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய் திருவல் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குது.
டேஸ்ட் நல்லாருக்கும்.
வெறும் உருளைக்கிழங்கு போட்டால் கொஞ்சம் வள வளன்னு இருக்குது, சாப்பிட்டா நல்லா இருக்காதுப்பா. அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா தேங்காய் கொஞ்சம் திருவி நம்ம தாளிக்கிறோமில்ல, தாளிக்கும் போது திருவல் போட்டாக்கா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சுவையாக நல்லாயிருக்கும்.
சரி, சரி.
ஆ அதுக்கு தான் நாங்கள் என்ன பண்ணோம், அருவாமனையில் திருவுறோம். நாங்களும் சுவையாக சாப்பிட்றோம். நாங்கள் செய்கிறத வந்து ஒன்று கூட வந்து ஐம்பது பர்சன்ட்டு எண்பது பர்சன்ட்லாம் இல்லை, நூற்றுக்கு நூறு தான் நாங்கள் வந்து செஞ்சு காமிக்கிறோம். சிம்பிளாக செஞ்சாலும் நீங்கள் வந்து இதே மாதிரி நீங்கள் வந்து நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. செஞ்சு சாப்பிட்டு எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆதரவு கொடுங்க சாமி. ஆ பெரிய குடும்பத்தில் பிறந்தனால என்ன நாங்கள் வந்து இப்போ வந்து செய்முறையாக அவரில் நம்ம கேமராமேனுக்கிட்ட என்ன பண்ணுறோம், நாங்களும் வந்து என்னோட சின்ன பையன்தான், என்னோட சின்ன பையனாக தான் நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, வா அப்பா நல்லா இருக்குதாப்பா, சுவையாக இருக்குதாப்பா, செஞ்சு பா சாப்பிட்டு பாருப்பான்னு நாங்கள் சொல்கிறோம். இப்போ இது பசங்களை போய் ஏப்பா நாங்களாம் வந்து தன்மையாக பாசமாக பேசுகிறோமில்ல அப்படின்னு பசங்கள்கிட்ட கேட்டிங்கன்னா, ஏங்க பாசம்னா என்னென்னு பாசம்னா என்னென்னு தெரியும் நம்ம கேட்டிங்கன்னா பசங்களை, ஏங்க பாசம் தெரியுங்களா பாரு தண்ணியில் இருக்குது அப்படி தான் பசங்க சொல்லுவாங்க. உருளைக்கிழங்கு வெந்துருச்சு தம்பி, அதனால் எடுத்துடலாம். நம்ம எடுத்து நம்ம பேனு காற்றுல ஆற வச்சு தோலை உரித்து உருளைக்கிழங்கு உடச்சி ஒவ்வொன்றும் தா தாளிக்கலாம்.
சரி சரி, ஓகே.
ஆ வெந்து போச்சுங்க.
வெடிச்சா வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
ஆ ஆமாம் ஆமாம். ரசம் வந்து தக்காளி புளி நல்லா கரைச்சல் வச்சுருக்கிறோம். கரைச்சல் தான் கரைச்சல் கரைச்சல் பண்ணி ரெடி ரெடியாக வச்சுருக்கிறோம். உருளைக்கிழங்கு தான் வெந்து அதையும் வந்து வச்சுருக்கிறோம். இது ரெண்டும் வந்து தாளிக்கிற வேலை தான். சட்டி காஞ்சிக்கிச்சுப்பா. இல்லை இப்போ வந்து கடலை எண்ணெய் சேர்த்தோம் ரசத்துக்கு சும்மா ஒரு ஐம்பது மில்லி தான், ஐம்பது மில்லிக்கு உள்ளே இருந்தால் போதும். அடுத்தது வந்து என்ன பண்ணுறோம்னா, அதாவது என்ன காயுதுப்பா, ஃபஸ்ட்டு வந்து சீரகம் போடுறோம். இந்த ஆ ரசம் தாளிப்புக்கு.
இது ரசம் தாளிப்புக்கு.
அப்புறம் வந்து இதெல்லாம் உடச்சி ஃபஸ்ட்டு இந்த கருவேப்பிலை சீரகம் அப்புறம் அந்த மிளகு கட்டையெல்லாம் அரைச்சோம்ல, அதை இப்போ சேர்த்திக்கலாம் அதுலையா எண்ணெயிலையா. வரமிளகாய் ஒரு ஒரு மூணு போடுங்க. அடுத்தது என்ன சேர்த்துறீங்கன்னா இந்த பெருங்காயம், பெருங்காயம் சேர்த்துங்க. இதில் அனல் கம்மியாக வச்சுக்காங்க. வெந்தயம் கொஞ்சம் சேர்த்திக்காங்க. அவ்வளோதான் அது வேலை. நம்ம வந்து கரைச்சல் ஊற்ற வேண்டியது தான். இவ்வளோ தான் வேலை, அவ்வளோ அவ்வளோதான்பா. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துங்கதா, கொஞ்சம் லைட்டாக மஞ்சத்தூள் கிடச்சா கூட தப்பே சேர்த்தலாம் தா மஞ்சத்தூள். அடுத்தது என்ன பண்ணுறீங்கன்னா, தா அதுக்குன்னே தயாரிக்கிறாங்க, நம்ம ரசத்துக்குன்னே தயாரிக்கிறாங்க சக்தி மசாலா, சக்தி ம சக்தி மசாலா ரசத்துக்குன்னு த ரசப்பொடி அப்படின்னு தயாரிக்கிறாங்க.
சக்தி மசாலால.
நாம் இதை கொஞ்சம் போட்டு சேர்த்து கொஞ்சம் சுவையை சாப்பிட்லாமே. கொஞ்சம் தான் கொஞ்சம் ஆ போதும்பா. ஆ மணத்துக்கு. இப்போ அடுத்தது வந்து கல் உப்பு. அந்த புளி கரைச்சலுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ கல் உப்பு சே சேர்த்திக்காங்க. அது கொ கொதி வர வரல நமக்கு என்ன வேலை அடுத்தது நாம் வந்து உருளைக்கிழங்கு வணக்கலாம்.
எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தே விடுங்க, நல்லா சுவையை கிடைக்கும். நம்ம இப்போ சின்ன வெங்காயம் தானே சேர்த்துறோம், எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தே விடுங்க. உருளைக்கிழங்கு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றணுமா? இந்த கடுகு கலப்பு போடுறோம். ம் அடுத்தது சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துங்க. ஆ அடுத்தது ஒரு கொத்து கருவேப்பிலை. ஆ அந்த கிழங்கு தக்கன எவ்வளோ போடணும்னா தூளுப்பு தூளுப்பு தான் சேர்த்தணும், கல் உப்பு சேர்த்தி போடாதீங்க.
தூளுப்பு.
அவ்வளோதான். இது செய்முறை பாருங்க. உருளைக்கிழங்கு அவ்வளோ டாப்பாக இருக்குது நாங்கள் செய்கிறது. ஏன்னா ஏற்கனவே நான் உருளைக்கிழங்கு நிறைய செஞ்சுருக்கிறேன். இது வந்து குறையே வராது. ரசம் கூட ஏதோ முன்ன பின்ன இருக்கும். நாங்கள் வந்து உருளைக்கிழங்கு டேஸ்ட்டு இது இந்த மாதிரி பொரியல் ஐட்டம்லாம் நான் நூற்றுக்கு நூறு தான் கொண்டு வருவேன். மிளகுத்தூள் தான். நம்ம கிழங்கு எவ்வளோ தூரங்குதோ எவ்வளோ இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்காங்க மிளகுத்தூள். மிளகு பொடியோடு சேர்த்து அப்போ கிண்டும் போது என்ன ஆகுதுன்னா உருளைக்கிழங்கு வந்து நல்லா ச உப்பு கிப்பெல்லாம் ஏறும்போது மிளகு பொடி அதிலேயே நல்லா கலக்கும் போது என்ன ஆகுதுன்னா கிழங்கு வந்து சட்டுன்னு வந்து அந்த தேங்காய் சேர்த்துறதுனால ஊச்சி போகாது. ஆ இப்போ வந்து மிளகு பொடி போட்டோமா லாஸ்ட்டாக லாஸ்ட்டாக அதை நம்ம தேங்காய் திருவள் வச்சுக்கிறோம்ல, கடைசியாக தான் போடணும்.
கடைசியாக தான் போடணும்.
ஃபஸ்ட்டில் போட்டால் அந்த தேங்காய் எண்ணெய் வாசம் வந்துடும். தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் வாசம் வந்துடும். ஃபஸ்ட்லேயே போட்டுப்பான். நல்லா சுத்தமாக அழிச்சு விடுங்க. அதுக்கு தான் அனல் கம்மியாக்கி கம்மியாக வச்சுக்கணுங்கிறது. ஆ அப்படியே பரட்டுங்க. இதெல்லாம் சேர்த்து இப்படி பரட்டுங்க. அவ்வளோதான். நம்ம மேலே அடுப்பை ஆஃப் பண்ணி விடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டு இந்த கிழங்கு வந்து உடச்சி வச்சுக்கிறோம்ல, இதை வந்து இதில் சேர்த்துங்க. இந்தா வந்து இந்த கிழங்கு வந்து அப்படியே பரட்டிக்காங்க. உப்பு தூள்லாம் வந்து கிழங்குல ஏறிக்கும், மிளகு பொடி கிழங்குல ஏறிக்கும். சின்ன வெங்காயம் எல்லாம் கலந்து சாப்பிடும்போது அது சுவை வந்து நம்ம அள்ளி கொடுக்கும். நல்லா பரட்டிக்காங்க. எல்லாம் உப்புத்தூள் மிளகுத்தூள் எல்லாம் கலங்கிட்டோம். எடுத்து அவ்வளோதான். மேலே ரசம் கொதிக்குதுப்பா. உப்பு பார்த்துட்டு ஆஃப் பண்ணி போடலாம்பா. நாங்கள் ரசம் வந்து நல்லா கொதிக்க தான் விடுவோம். ஒருத்தர் என்ன பண்ண கொதிக்காதே இறக்குவாங்க, அது கொஞ்சம் பச்சை வாசம் வரும். உப்பு பார்க்கலாம்பா. சரியா போச்சு தம்பி.
சரி.
லாஸ்ட்டாக மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்காங்க. மேலே தூவி விட்டுக்க. தூவி விட்டு மேலே தட்டத்தை வச்சு மூடி போடுங்க. அவ்வளோதான். ரசம் ரெடி, உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி. இப்போ அடுத்தது ரெண்டு முட்டை வறுக்கலாம். வறுக்கிறது பெரிய வெங்காயம் அறுக்கிறோம். இதை பொடி பொடியாக பொடி பொடியாக இப்படி அரியலாம்பா.
ஒவ்வொருத்தர் வாழ் வாழாக வாழ் வாழாக பொரிச்சா பெருசாக போடுவாங்க, அது ஒரு மாடலாக. நாங்கள் பொடியாக தான் அந்த வெங்காயம் முட்டைக்கு வந்து கொஞ்சம் பொடியாக இருந்தால் தான் வெங்காயத்தில் ஏறும். ம் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்திக்காங்க. காஞ்சிக்கிச்சு, கடுகு கலப்பு போடலாம் தான். வெங்காயம் சேர்த்திக்கலாம். ஒரு கத்து கருவேப்பிலை கூட போடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதில் என்ன பண்ணுங்கன்னா உப்புத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்காங்க. நாம் எத்தனை மூணு முட்டை சேர்த்துறோமா, உப்புத்தூள் தேவையோட சேர்த்திக்காங்க. இதுலையா ஒவ்வொருத்தர் முட்டை கொஞ்சம் கவுச்சி அடிக்குமாங்க, அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா ரவுண்டு மஞ்சத்தூள் கூட சேர்த்துங்கதா, இவ்வளோ ஒன்றுதா. ம் அவ்வளோதான். நல்லா கம்மியாக வச்சுட்டு நல்லா பரட்டி விடுங்கப்பா. அவ்வளோதான். அதுக்கு கடைசியாக அதை இறக்கும்போது இப்போ மிளகுத்தூள் போட்டால் காரம் அடிக்கும், இப்போ போடக்கூடாது. முட்டை உடச்சி முட்டை ஒரு ஐம்பது பர்சன்ட் வெந்தொட்டி தான் மிளகுத்தூள் சேர்த்தணும். அப்போ எல்லா முட்டையிலையும் சேர்ந்து உக்காந்துக்கு மிளகு பொடி. அனல் கொஞ்சம் கம்மியாக வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா முட்டை வந்து ரொம்ப பொடி பொடியாக பொடி பொடியாக வராது, நல்லா கட்டி கட்டியாக கட்டி கட்டி உருண்டை உருண்டையாக வரும்.
ஓ.
நமக்கு பார்க்குறதுக்கு பார்க்குறதுக்கு எடுத்து சொலையாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ பாரு உருண்டை உருண்டையாக வருதாப்பா, அதுக்கு தான் அனல் கம்மியாக வைக்கிறதுங்கிறது. இப்போ வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்குப்பா.
மிளகாத்தூள்.
ஆ மிளகாத்தூள் தான் கொஞ்சம் சுருக்குன்னு போடுங்க. மிள இப்போ நான் சொன்ன மாதிரி வருதாப்பா, எடுத்து கையில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி வருதா?
ஆமாம் ஆமாம்.
பொடி பொடி பொடிதா பாரு, ஆ உருண்டை உருண்டையாக வருது பாரு. முட்டை வெந்து போச்சு தம்பி, ஆஃப் பண்ணி போடலாம் தம்பி.
சரி, ஓகே.
அவ்வளோதான் அவ்வளோதான்டா. வெந்து போச்சாப்பா, உன் கண்ணுக்கு தெரியுதுல்ல. ரசமும் வச்சாச்சுப்பா, உருளைக்கிழங்கும் வணக்கியாச்சு, முட்டையும் வறுத்தாச்சு, எல்லாம் ரெடி, சாப்பாடு ரெடி. சாப்பிட்றதுக்கு ஆரம்பிக்கலாம்பா. சாப்பாடு எடுத்து போடுறோம். தம்பிக்கு வந்து கொஞ்சம் உருளைக்கிழங்கு பொரியல் வைக்கிறோம்பா. அடுத்தது வந்து முட்டை பொரியல் வைக்கிறோம்.
ம் மெயினாக ரசம் நிறையா ஆம்பளைங்க வைக்க தெரியாது, நாங்களும் வச்சு சாப்பிட்றோமில்லப்பா. இதை ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு எல்லோரும் வந்து உரமுறை எப்படி அனுப்பி விட்ருவாங்க. அதெல்லாம் என்ன பண்ணோம்னா இந்த மாதிரி வீட்டில் இருக்கிறவங்க ஆம்பளைங்க தவளிப்பாங்களே அப்படிங்கிறதுக்கு வச்சது தான் நாங்களும் வந்து சாப்பிட்றோம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்கிறது தான் நாங்களும் செய்முறை காமிக்கிறோம்பா. தம்பி ரசம் ஊற்றிக்காப்பா.
ஆ ரசம், உருளைக்கிழங்கு பொரியல், முட்டை பொரியல், இது நல்ல சரியான காம்பினேஷன்.
ஆ ஆ ஆ ஆ சரி தம்பி, சந்தோஷம் சந்தோஷம். நீ ரசத்தில் சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருக்குன்னு சொன்ன, இருந்தாலும் நானும் இதை சாப்பிட்றேன்பா. நானும் வந்து ஏன்னா நான் வச்சதை நான் சாப்பிட்டு பார்த்தா தான் எனக்கு எப்படிங்கன்னு தெரியும். அதெல்லாம் என்ன பண்ணணும், நல்லா ரசத்தை நல்லா பேஞ்சு உருளைக்கிழங்கு அள்ளிப்பா அள்ளிதா தம்பி, நல்லா இருக்குது தம்பி, நல்லா இருக்குதுப்பா, அவ்வளோதான்.
நல்லா தான் இருக்குது. ஆ,
ம் ம் போதும்பா.
சரி.
ம் நாங்கள் என்ன பண்ணோம்னா ர சாப்பாடு, ரசம், உருளைக்கிழங்கு பொரியல், முட்டை பொரியல் இதெல்லாம் நாங்கள் செய்முறையை காமிச்சோம்பா. நாங்கள் அவர் நம்ம நான் திருப்தியாக சாப்பிட்டோம். நிஜமாலுமே எங்கள் வீட்டுக்காரி வந்து நாங்கள் எங்கள் நம்ம பையனுக்கு வந்து பொண்ணு எடுத்தது வந்து கோயம்புத்தூர். எங்கள் வீட்டு எங்கள் நான் எங்கள் சம்சாரம் போய் ரெண்டு நாள் ஆகுது, இன்றைக்கி தான் வருவாள். அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோம், நாங்கள் சரி வீட்டில் நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கடையிலேயே ச தினம் சாப்பிட முடியாதுல்ல, அதனால் நாங்கள் வந்து இப்படினாச்சும் செஞ்சு சாப்பிட்லாங்கிறதுக்கோசரம் தான் இதை நாங்கள் செய்முறையை உங்கள்கிட்ட காமிச்சிருக்கிறோம். நீங்களும் இது மாதிரி வந்து செஞ்சு சாப்பிட்டு இந்த ponrajmedia சேனலுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காத வெள்ளோடு தொட்டு இந்த ponrajmedia சேனலுக்கு ஆதரவு கொடுங்கப்பா.